வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் இன்றைய உலக நிகழ்வுகளுடன். இன்றைய நாள் 1832 கிரேக்கத்தின் விடுதலை லண்டன் உடன்பாடு மூலம் உறுதிப்படுத்தப்பட்டது. 1840 ஐக்கிய அமெரிக்காவின் மிசிசிப்பியில் பெரும் சூறாவளி தாக்கியதில் 317 பேர் உயிரிழந்துள்ளனர். 1944 சோனி நிறுவனம் 20 தொழிலாளர்களுடன் டோக்கியோவில் ஆரம்பிக்கப்பட்ட நாள். 1948 ஐரோப்பிய பேரவை உருவாக்கப்பட்ட நாள். இன்றைய நாள் பிறப்புகள் பற்றி பார்த்தோமானால் 1861 நோபல் பரிசு பெற்ற இந்திய எழுத்தாளர் கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் என்பவரின் பிறந்த நாள். 1968 தமிழக எழுத்தாளர் இதழாளர் கிருஷ்ணா டாவின்சி என்பவரின் பிறந்த தினம். 1989 தமிழக திரைப்பட நடிகர் அதர்வா என்பவரின் பிறந்த தினம். இன்றைய நாள் இறப்பு பற்றி பார்ப்போமானால் 2011 நோபல் பரிசு பெற்ற கனடிய இயற்பியலாளர் வில்லாட்டு பாயில் என்பவரின் இறந்த நாள். இவ்வாறான பொது தகவல்களை தெரிந்து கொள்ள வெற்றி டிவியின் Youtube பக்கத்துடன் இணைந்திருங்கள்.